அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் வந்து வளம் மாதிரியே சூப்பரான ஒரு ரெசிபி தான் ஷேர் பண்ணுறேன். ஸ்ரீலங்கன் ப்ராடக்டில் நிறைய விஷயங்கள் வந்திருந்தாலும் இந்த ரெசிபி தான் எனக்கு எப்பயுமே ஃபேவரட்னு சொல்லக்கூடிய மாதிரி ஒரு பெரிய க்ரௌடே இந்த ரெசிபிக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி சூப்பரான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இன்றைக்கி Sri Lankan Bakery style ஞானகத்தா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. So Sri Lankan Bakery style ஞானகத்தா வந்து சிம்பிளான ஸ்டெப்லேயே நம்மளுக்கு செஞ்சிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவைப்படுறது வந்து பட்டர் தான். பட்டர் வந்து ஒரு 100 கிராம் பட்டர் மாதிரி எடுத்துருக்கேன். கப் மெஷர்மெண்ட்டில் சொல்லணும்னா 1/2 கப் பட்டர் எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கே 250 கிராம் மாதிரி சுகரையும் சேர்த்துக்கொள்வோம். இந்த ரெசிபியோட மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து கப் ஃபார்மில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கூட செக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறது அன்சோல்டட் பட்டர்ன்றதுனால நான் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோல்ட்டு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்க பட்டர், சுகர், சால்ட் இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகும் வரக்காட்டி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இந்த டைமில் உங்கள்கிட்ட ஹேண்ட் பீட்டர் இருந்தால் அதை கூட இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். பட் இங்கே வந்து நான் விஸ்க் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் லைட் கலருக்கு வர மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கி இந்த ரெசிபிக்கு நான் 2 எக்ஸ் மாதிரி சேர்த்துக்கொள்கிறேன். அதை ரெண்டையுமே ஒரே டைமில் சேர்க்காம 1 by 1 சேர்த்துக்கொள்வோம். நம்ம இப்போ ஒரு எக் சேர்த்துருக்கோம் இல்லையா? ஸோ இது வந்து நல்லா அந்த பட்டரோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் நம்ம செகண்ட் எக்கையும் வந்து சேர்த்துக்கொள்ளணும். ஸோ இப்போ மற்ற எக்கையும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து நம்ம 2 எக்கையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த பேட்டரை வந்து நீங்கள் கையால் விஸ்க் பண்ணுறதா இருந்தால் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே நீங்கள் ஹேண்ட் பீட்டர் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் வந்து விடாமல் நல்லா பீட் பண்ணி எடுத்தீங்கன்னா போதுமாகும். ஸோ இன்றைக்கி வந்து நான் விஸ்க் யூஸ் பண்ணுறதுனால நான் கொஞ்சம் நேரம் பீட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதோட கலர் அண்ட் டெக்ஸ்சர் வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லையா? நான் வீடியோவில் காட்டுற கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி தான் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்க்கணும். அப்போ தான் நம்ம சேர்க்கக்கூடிய மெஷர்மெண்ட்டை ஃப்ளார் எல்லாமே சேர்ந்து வரும்போது கணக்காக வரும். சிலவங்க என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டர், சுகர் எல்லாமே பீட் பண்ணாமல் ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு அந்த ஃப்ளாரெல்லாம் ஆட் பண்ணி ஒரு டோ மாதிரி செய்வாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி மெத்தடில் செஞ்சிங்கன்னா நம்ம சேர்த்துருக்கூடிய எக், பட்டர் இதெல்லாமே வந்து நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்க்கும் போது போதாமல் போகும். ஸோ அதனால் கட்டாயமாக எப்பயுமே இந்த மாதிரி பீட் பண்ணிட்டு தான் நம்ம ஃப்ளாரெல்லாம் சேர்க்கணும். ஸோ இங்கே வந்து நான் ஒரு 4 கப்ஸ் ஃப்ளார் சேர்த்துருக்கேன். அதோடய ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடரும் சேர்த்துக்கொள்கிறேன்.
நெக்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு சேர்க்கக்கூடிய ட்ரை இன்க்ரீடியன்ட் வந்து பேக்கிங் பவுடர் தான். பேக்கிங் பவுடர் வந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்வோம். இதே நீங்கள் கொஞ்சமாக செய்யணும்னு யோசிச்சிங்கன்னா நான் கொடுத்துருக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து ஹாஃப் மெஷர்மெண்ட்டில் மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து பேக்கிங் பவுடரும் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இது கட்டாயமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கணும். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் வெண்ணிலா எசன்ஸ் மட்டும்தான் இதுக்கு சூட் ஆகக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ராக்ட் வந்து. ஸோ வேறு எந்த ஒரு எக்ஸ்ட்ராக்ட்டுமே வந்து இதுக்கு மெச் ஆகாது. ஸோ வெண்ணிலாவே யூஸ் பண்ணிக்கோங்க. வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு முறை நல்லா அந்த வெட் இன்க்ரீடியன்ட்ஸோட மிக்ஸ் ஆக வரக்காட்டி ஒரு முறை கொஞ்சம் ஜென்ரலாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். முக்கியமாக இந்த ஞானகத்தை ரெசிபியை செய்யும் போது நம்ம சேர்த்துருக்கூடிய பட்டர், சுகர் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதிலே வந்து நம்ம இந்த டோவை வந்து கணக்காக மேக் பண்ணி எடுத்துடணும். எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு பட்டரோ இல்லாட்டி மில்க், வாட்டர் இது எதுவுமே சேர்த்து உங்களுக்கு இந்த டோவை மேக் பண்ணுறதுக்கு தேவைப்படாது. இந்த மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம எப்பயுமே மாதிரி கையை யூஸ் பண்ணி தான் இந்த டோவாக மேக் பண்ணி எடுக்கணும். நார்மலாக இந்த குக்கி எல்லாம் செய்யும் போது நம்ம அவ்வளோ நேரமாக ஜாஸ்தி டைமெல்லாம் இதுக்கு பேசுகிறதுக்கு எடுக்க மாட்டோம். ஸோ அதே மாதிரி இது எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி ஒரு டோ ஃபோமுக்கு வந்துருச்சுன்னா அதோடய வந்து நம்ம டோ வந்து ரெடி ஆகிரும். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரியே எந்த ஒரு எக்ஸ்ட்ரா லிக்விடுமே சேர்க்காம இந்த மாதிரி டோ ஃபோமுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை ஜாஸ்தி நேரம்லாம் பிசையணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் எல்லாம் ஒரு ஃபோமாக வந்துருச்சுன்னா அதோடய ஸ்டாப் பண்ண வேண்டியது தான். எப்போயும் ஞானகத்தானா நம்ம அதுக்கு மேலால் இருக்கக்கூடிய லேயர் வந்து சுகரால் கோட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அதுக்கு தான் இந்த ப்ராசஸ் பண்ணணும். அதுக்கு என்ன செய்யணும்னா, நான் இங்கே 2 செப்பரேட் பவுல் எடுத்திருக்கேன். ஒன்றில் வந்து வாட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கு நீங்கள் வாட்டர் எடுத்தாலும் சரி தான், இல்லாட்டி மில்க் எடுத்தாலும் ஓகே தான். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா சுகர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம ஞானக்கத்தா டோ வந்து சேர்த்துக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி இந்த டைமில் அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. 180 சியில் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஞானக்கத்தாவோட சைஸ் வந்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் செய்ய போகிற சைஸ் வந்து இந்த சைஸில் தான் செய்ய போகிறேன். ஸோ அதை நம்ம கணக்கான சைஸில் ரோல் பண்ணிவிட்டு அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு சைடை வந்து நம்ம வாட்டரில் டிப் பண்ணி எடுக்கணும். அதே சைடை சுகரால் கோட் பண்ணிட்டா நம்ம ஞானக்கத்தா வந்து ரெடி ஆகிரும். சேம் ப்ராசஸ் தான் இங்கே காட்டுறேன். நம்ம டோ வந்து ரோல் பண்ணிடணும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு, மிச்சம் ப்ரெஸ் பண்ண வேணாம், லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். ஒரு சைடு லைட்டாக வந்து வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு அதே சைடை வந்து சுகரால் கோட் பண்ணிக்கொள்வோம். சிம்பிளான ஸ்டெப் தான், உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஞானக்கத்தாவோட பேக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் வந்து 10 மினிட்ஸ் தான் போகும். ஏன்னா நம்ம ஞானக்கத்தாவை பொறுத்த வரைக்கும் அவனெல்லாம் பேக் பண்ணும்போது அந்த மேலால் இருக்கக்கூடிய லேயரெல்லாம் வந்து லைட் ப்ரௌன் வர காட்டியமெல்லாம் வெயிட் பண்ண மாட்டோம். நம்ம பாட்டமில் இருக்கக்கூடிய அந்த அவனில் பேக் பண்ணுறக்கூடிய அடிப்பார்ட் வந்து அது வந்து லைட் ப்ரௌன் ஆகும்போதே வந்து நம்ம அவன்லேருந்து ரிமூவ் பண்ணிடுவோம். பொதுவாக ஞானகத்தா வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர காட்டியுமே நம்ம பேக் பண்ண மாட்டோம். ரீசன் என்னன்னா அது வந்து நல்லாவே கல் மாதிரி ஆகிரும். இதுக்கு ஒரு இன்னொரு பேர் கூட இருக்குது, கல்பன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக வேண்டி நம்ம அதை நல்லா கல்பன் வர காட்டியுமே பேக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் அவுட் லேயர் வந்து கொஞ்சம் லைட்டான எல்லோ கலருக்கு மாதிரி தான் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் பாட்டம் பார்ட்டை பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லாவே பேக் ஆகிருக்கு. நீங்கள் அவன்லேருந்து எடுக்கும் போது இந்த ஞானகத்தா வந்து சாஃப்டாக இருந்தாலும் அது ஆறும் போது அது வந்து கொஞ்சம் அதை பார்க்க கொஞ்சம் ஹார்டாகிரும். ஸோ அதனால எப்பயுமே வந்து இந்த லைட் எல்லோ கலருக்குள்ள இருக்கும் போதே வந்து அவன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம ஞானகத்தை வீட்டில் செய்யும் போது நம்ம உடனே செஞ்சு உடனே முடிக்க மாட்டோம் இல்லையா? சும்மா அது ஒரு 2-3 நாள் வச்சு சாப்பிடுவோம். ஸோ அந்த டைமில் நாள் கொஞ்சம் பழசாகும் போதும் இந்த ஞானகத்தா டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு 2-3 நாள் கூட இந்த ஞானகத்தை வச்சு சாப்பிடலாம். ஸோ அது வர காட்டியுமே இந்த ஞானகத்தை இருக்குன்னு நம்பாதீங்க. ஏன்னா வந்து அவசரமாகவே அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்கிறதுனால முடிஞ்சு போயிடும். ஸோ நான் ஒருக்கா சொன்ன மாதிரி இந்த பாட்டம் லேயர் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு பேக்காக இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய லேயர் வந்து அந்தளவு கலருக்கு இல்லாமல் லைட் கலரில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நீங்கள் அவன்லேருந்து கட்டாயம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அது சாஃப்ட்டும் இல்லாமல் ஹார்டும் இல்லாமல் உங்களுக்கு மிடிலான ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்கும். டீ டைமுக்கு பர்ஃபெக்டான ஒரு ரெசிபி தான். அதுவும் இல்லாமல் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட மிச்சமே சூட் ஆகக்கூடிய மாதிரி ஒரு ரெசிபி. கட்டாயம் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஒப்பீனியனை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. See you soon with another vlog. Thank you.